சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. செங்கோட்டையன் ஓபிஎஸ் இணைந்து திடீர் பிரச்சாரம், அதிமுகவை எடப்பாடியிடமிருந்து கைப்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் மற்றும் பார்த்தீங்கன்னா டிடிவி அப்புறமா வந்து நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள் திட்டம் வகுத்திருப்பதாக தற்பொழுது தகவல் ஒன்று வெளியாயிருக்கிறது. அது தொடர்பாக தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்குள் அனைவரையும் ஒன்று திரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்கள், அதாவது அதிமுக கட்சியிலிருந்து கழக குரல் வந்து எழுந்தது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான், அதாவது நீக்கப்பட்டவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்முடைய செங்கோட் அதாவது டிடிவி தினகரன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஓபிஎஸ், சசிகலா இவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்டிருக்கிறார்கள் அதிமுகவிலிருந்து. சரிங்களா? இந்த ஒரு வகையில் இவர்களை மீண்டும் கட்சியில் வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கழகத்தில் முதல் குரல் எழுப்புனது நம்ம செங்கோட்டையன் தான். அதற்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான், எந்த ஒரு சூழ்நிலையிலும் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து கட்சியில் வந்து சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவர்கள் அதாவது செங்கோட்டையன் உட்பட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செங்கோட்டையனும் பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறார்கள். இப்போ நீக்கப்பட்டவர்கள் அனைவரும் ஒன்று இணைந்திருக்கிறார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன், இப்போ சசிகலா அவர்களும் பார்த்தீங்கன்னா வந்து இணைய உள்ளதாக தற்பொழுது தகவல் வெளியாயிருக்கிறது. அதாவது மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் அனைவரையும் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்து விடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார்களாம். இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாகும், மிகப்பெரிய ஒரு சிக்கலாகும் இது அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏனென்றால் இவர்கள் நால்வரும் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலம், அப்புறமா பார்த்தீங்கன்னா தேவர் முக்குலத்தர், இந்த சமுதாயத்திலலாம் பார்த்தீங்கன்னா இந்த இதுலாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வாக்கு பட்டியல்கள் இவர் பட்டாளர்கள் இவர்கள் வச்சிட்ருக்காங்க. இந்த ஒரு சமயத்தில் இவர்களை எதிர்த்து செயல்பட்டால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் பின்விளைவுகள் வரும். அது மட்டும் இல்லாமல் அதிமுக கட்சியை வந்து இவர்கள் தலைமையில் கைப்பற்றுவதற்கான அனைத்து விதமான முடிவுகளையும் எடுத்துக்கொண்டிருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி என்ன மாதிரியான யுத்திகளை கையாள போகிறார் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா மீண்டும் இவர்களை கட்சியில் சேர்த்து கொண்டால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி மற்றும் பார்த்தீங்கன்னா இவர்களை இடைவேளை பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக வந்து எல்லாமே முடிஞ்சிடும். ஆனால் எதுக்காக இவர் கட்சியில் சேர்த்துக்க மாட்டாரு அப்படின்றத தெரில. அவர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், அதாவது இந்த அதிமுக கட்சி என்பது நம்முடைய கோயில், கோயிலே பார்த்தீங்கன்னா அவர் அடித்து நொறுக்கிறாரு ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் பார்த்தீங்கன்னா அவரை எந்த ஒரு சூழ்நிலையிலும் கட்சியில் சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு எதிராக தற்பொழுது திரும்பியிருக்கிறார்கள் செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி தினகரன். அது மட்டும் இல்லாமல் சசிகலா அவர்களும் வந்து இணைய உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைத்திருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நிறைய விதமான மாற்றங்களும் சிக்கல்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது தொடர்பாக இன்னும் நம்ம நிறைய வீடியோ பார்ப்போம். ஓபிஎஸும் செங்கோட்டையும் இணைந்து பிரச்சாரம் பண்ண போவதாகவும் ஒரு தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக இன்னும் நாம் நிறைய வீடியோவில் பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.